இந்த குர்தால பாருங்க, யோக்ல நல்ல அழகான காந்தா எம்ப்ராய்டரி, என்ன அழகா இங்க ஒரு பின்டக் டீடைலிங் இருக்கு. இதுல பாருங்க, சூப்பரா இருக்கு இந்த காலர் நெக் ஸ்டைலிங்கோட. இது ரொம்ப ஸ்பெஷல் விசேஷம். இந்த அஜ்ரக்கோட டீடைலிங் என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. அழகான உடன் பட்டன்ஸ். இந்த கலர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் கலர், ரொம்ப ஸ்டைலான கிராப் டாப்ஸ். இது வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல அவிஷ்யாவோட நவம்பர் மாசம் special offer buy three get one free kurtas, kurtis இதெல்லாம் பத்தி பேச போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க நேரா என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு இந்த பை த்ரீ ஆஃபர்ல இருக்குன்னு பார்க்கலாம். அவிஷ்யால வந்து இந்த buy three get one offer எங்க எல்லா விமென்ஸ் ரெடிமேட்ஸ், அதாவது kurtas, kurtis, dresses, blouses, crop tops, kaftans எல்லா ப்ராடக்ட்லயும் நீங்க மூணு ப்ராடக்ட் வாங்கினா ஒரு ப்ராடக்ட் ஃப்ரீ. இது வந்து எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு, நம்ம two hundred eighty one T T K road. எங்க சென்னை ஸ்டோர்ல எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்லயும் இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்கு. ரெடிமேட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு என்டையர் கலெக்ஷன் ஹேண்ட்லூம் குர்தாஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது ஜஹோட்டா பிரிண்டட் குர்தா. இந்த குர்தால பாருங்க, யோக்ல நல்ல அழகான காந்தா எம்ப்ராய்டரி, நல்ல உடன் பட்டன் டீடைலிங்கோட இருக்கு. இந்த லைன்லயும் இந்த எம்ப்ராய்டர்ட் பிரிண்டட் குர்தாஸ்லயும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப நான் காமிக்க போறது ஒரு சூப்பர் வனஸ் பிரிண்டட் குர்தா. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் பிளெண்டட் இல்ல, அதனால ரொம்ப சாஃப்டா இருக்கும் உடம்பு மேல. அது மட்டும் இல்ல, இந்த குர்தால பாருங்க என்ன அழகா இங்க ஒரு பின்டக் டீடைலிங் இருக்கு. இதுலயே அந்த buy three get one offer இருக்கு. இது வந்து இப்ப நான் போட்டிருக்கேன் இல்லையா, இதே மாதிரி தான் இது பாக் பிரிண்டட் மொடால் சில்க் குர்தா. இதுலயே இந்த ஆஃபர் இருக்கு. மக்ரோ பிரிண்டட் குர்தாஸ்லயும் இந்த ஆஃபர் இருக்கு. இருங்க நான் அடுத்து என்னடா இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான பக்ரோ பிரிண்ட். இதுல பாருங்க சூப்பரா இருக்கு இந்த காலர் நெக் ஸ்டைலிங்கோட. அது மட்டும் இல்ல, இந்த குர்தா பாருங்க, இது ரொம்ப ஸ்பெஷல் விசேஷம். லக்னோ சிக்கன் காரி உத்தரப்பிரதேஷ்ல லக்னோல இருந்து வருது. இதுல பாருங்க வெறும் த்ரெட் ஒர்க் மட்டும் இல்லாம கூட நல்லா அழகா மெட்டல் ஒர்க்கும் இருக்கு. இதுலயே இந்த ஆஃபர் ஓடுது. இது காந்தா எம்ப்ராய்டர் சில்க் குர்தாஸ். அப்புறம் பாத்தீங்கன்னா இண்டிகோ குர்தாஸும் இருக்கு. இந்த இண்டிகோ குர்தாஸ்ல பாருங்க சில வெறும் இண்டிகோவும் இருக்கு. சிலதுல பாத்தீங்கன்னா இந்த அழகா நெக்லைன்ல பாருங்க இந்த கான்ட்ராஸ்ட் ப்ளூக்கு red embroidery, light blue embroidery நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இண்டிகோ குர்தாஸ்ல. இப்ப நான் காமிக்கிறதெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் என்னெல்லாம் ரேஞ்ச் இருக்குன்னு தான் உங்களுக்கு இதெல்லாம் காமிக்கிறேன். இது பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான அஜ்ரக் பிரிண்டட் குர்தா. இந்த அஜ்ரக்கோட டீடைலிங் என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. அப்புறம் எம்ப்ராய்டர்ட் குர்தாஸும் இருக்கு, ஹேண்ட் பிளாக் பிரிண்டட். இதுவும் பாருங்க காந்தா எம்ப்ராய்டரிலே காட்டன் சிம்பிளா இருக்கு பாருங்க. இது சுஜினி ஒர்க்கோட அழகான உடன் பட்டன்ஸ். சென்டர்ல மட்டும் இல்ல, இந்த டிசைன்லயுமே உடன் பட்டன்ஸ் டிசைன் பேனலுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து வெறும் ஹேண்ட்லூம் காட்டன் குர்தாஸ். இந்த செக்ஸ் அண்ட் ஸ்டைப் டிசைன் ரொம்ப ஸ்டைலிஷா ஒரு ரேஞ்ச் இருக்கு என்கிட்ட. அது மட்டும் இல்ல, ஹேண்ட் பிளாக் பிரிண்டட்ல ரொம்ப ஸ்டைலிஷா ஒரு ரேஞ்ச் இருக்கு குர்தாஸ். அதுக்கப்புறம் என்னெல்லாம் ட்ரெஸ்ஸஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? அஜ்ரக் பிரிண்டட் ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, வெறும்னு எம்ப்ராய்டரி ட்ரெஸ்ஸஸும் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு ஃபுல் கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்ப ஓவர்லே ஜாக்கெட்டோட இப்ப இதுதான் ரொம்ப ஃபேஷன், உள்ள பிளெயினா போயிருங்க. இது நான் காமிக்கிறேன். இந்த ஜாக்கெட்டை வந்து ஜீன்ஸ் மேல எது வேணாலும் கூட போட்டுக்கலாம், இதை தனியாகவும் போட்டுக்கலாம். இந்த ட்ரெஸ்ஸஸ்லயும் இந்த ஆஃபர் இருக்கு.
அப்புறம் ஒரு ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் குர்த்திஸ் பாருங்க. கம்தி பிரிண்டட் குர்த்திஸ். இந்த கம்திலேயே பாருங்க, இது அழகான கிரீன், அப்புறம் இது பியூட்டிஃபுல் பர்பிள், ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஒரு நல்ல எல்லோ, நல்ல லெமன் எல்லோ மாதிரி இருக்கு இந்த கம்தி. இது இல்லாம இந்த ஆஃபர் ஓடுது. ஹேண்ட் பிளாக் பிரிண்டட் குர்த்திஸா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த அஜ்ரக் பிரிண்டட் குர்த்தி. இது பாருங்க, ஒரு அழகான இண்டிகோ குர்த்தி. இண்டிகோலே இது ரொம்ப வித்தியாசமான கலர். இந்த கலர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் கலர். இதுல வந்து இந்த சைனீஸ் நெக் மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இது எங்க ஃபுல் கலெக்ஷன் இல்லை, நான் காமிக்கிறதுலாம் ஒரு ஒரு டைப்ல ஒன்று ரெண்டு தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுவும் ஒரு பியூட்டிஃபுல் இண்டிகோ. இது பாக் பிரிண்டட் குர்த்திஸ். இந்த குர்த்திஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபிட் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். எங்க ட்ரெஸ்ஸஸ்லாம் ஃபிட் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். சைஸஸ் வந்து ஸ்மால்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. குர்தாஸை வந்து நீங்க எத்னிக் வேர்க்கு போடலாம். குர்த்தி பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் மேல போட்டா கூட ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு காலேஜுக்கு போறதுக்கு வாங்கினீங்கன்னா கூட இதெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இது பாத்தீங்கன்னா இதுவும் அஜ்ரக் தான், ஆனா பேட்ச் ஒர்க் பாருங்க எவ்வளவு ஸ்டைலா இருக்கு. இது இண்டிகோ ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன். அதான் சொன்ன காலேஜ் கேர்ள்ஸுக்கெல்லாம் கூட ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா இருக்கும் இந்த குர்த்திஸ்லாம். இங்கேயும் கொஞ்சம் குர்த்திஸ் இருக்கு. இதுவும் பாக் பிரிண்டட் குர்த்திஸ். அது மட்டும் இல்ல பாருங்க, அப்புறம் நிறைய கிராப் டாப்ஸ் இருக்கு பாருங்க. இது பாக் பிரிண்டட் கிராப் டாப், இது மாடல்ல. அப்புறம் இக்கத்துலயும் கிராப் டாப்ஸ் இருக்கு. ரொம்ப ஸ்டைலான கிராப் டாப்ஸ். இது ஜீன்ஸ் மேல போடுறதுலாம் இல்லாட்டி ஸ்கர்ட்ஸ் மேல போடுறதுனா கூட இந்த கிராப் டாப்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அது மட்டும் இல்ல, இது அவிஷ்யாவோட ஸ்பெஷல் கலெக்ஷன். எங்க ஃபுல் சாரி பிளவுஸ் கலெக்ஷன். இந்த குர்தாஸ் குர்த்திஸ் எல்லாம் நான் பிளவுசஸ் போடுறதுக்கு முன்னால ஸ்மால்ல இருந்து எக்ஸல் வரைக்கும் இருக்கு. எல்லாத்துலயும் உங்களுக்கு நார்மலா மார்க்கெட்ல இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, எங்க குர்தாஸ் எல்லாத்துலயுமே ஒரு சைஸ் பெருசாக்கலாம். முக்கால்வாசி மார்க்கெட்ல நீங்க மீடியம் வாங்குனீங்கன்னா உள்ள எக்ஸ்ட்ரா இடம் இருக்காது பிரிச்சு விடுறதுக்கு. எங்க குர்தாஸ் குர்த்திஸ் எல்லாத்துலயுமே உள்ள ரெண்டு பக்கமும் ரெண்டு இன்ச் இருக்கும். அதனால நீங்க மீடியம் வாங்கலாம், அதை ஈஸியா பிரிச்சு விட்டு லார்ஜ் ஆக்கிக்கலாம். அது மட்டும் இல்ல, பிளவுசஸ் ஃபுல் ரேஞ்ச்லயும் இந்த ஆஃபர் இருக்கு. பிளவுசஸ் பாத்தீங்கன்னா நாங்க சைஸ் தேர்ட்டி ஃபோர்ல இருந்து ஃபார்ட்டி டூ வரைக்கும் வச்சிருக்கோம். Different types of saree blouses, different styles. இது வந்து எம்ப்ராய்டரி. இது வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். இது பாத்தீங்கன்னா காந்தா எம்ப்ராய்டரி, பெங்கால்ல இருந்து ஸ்பெஷலா தருவிச்சு செய்யறோம் இதை. இது பாருங்க, பேக்லயும் ஸ்லீவ்லயும் அழகான எம்ப்ராய்டரி இருக்கும். இதுவும் வந்து ரெகுலர் எம்ப்ராய்டரி பிளவுஸ் தான். எம்ப்ராய்டரி பிளவுஸ் கலெக்ஷன் நிறைய இருக்கு. அப்புறம் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து எங்களோட பத்திக்கும் ஹேண்ட் பெயிண்டட் பிளவுஸ் இருக்குங்க. இன்னொன்னு இருக்கு இதுலயே, இதுல காமிக்கிறேங்க. இது ரெண்டும் பாத்தீங்கன்னா நான் பத்திக் பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நிறைய தடவை. பத்திக்ன்றது வேக்ஸ் ரெசிஸ்ட், அதாவது மெழுகுல பேட்டர்ன் வரைஞ்சிட்டு அப்புறம் அது மேல மெழுகு போட்டுட்டு அப்புறம் அதை டை பண்ணுவாங்க. அதனால அந்த பிரேக்ஸ் வரும் உங்களுக்கு. இது பத்திக் ஹேண்ட் பெயிண்டட் பிளவுசஸ். இந்த கலெக்ஷன் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ், உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது இது. அப்புறம் ஆரி நிறைய பிளவுஸ் இருக்கு. கொஞ்சம் கல்யாணத்துக்கு போடணும், அக்கேஷனுக்கு போடணும்னா ஆரி கலெக்ஷனும் இருக்கு. நல்லா அழகான ஆரி பிளவுஸ் கலெக்ஷனும் இருக்கு. இதெல்லாம் ஆரியிலே சிம்பிள் ஃபார்ம். இந்த படம் பாத்தீங்கன்னா சிம்பிள் ஆரி இருக்குது. ரொம்ப ட்ரெஸ்ஸியா வேணும்னா ட்ரெஸ்ஸி ஆரி பிளவுஸும் இருக்கு பாருங்க. இதுல ஃபுல் நிறைய ஒர்க் இருக்கு. இந்த பிளவுஸ் கலெக்ஷனும் அவிஷால இருக்கு. இந்த எல்லா ப்ராடக்ட்ஸ்லயும் buy three get one free offer. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா அவிஷ்யா ஸ்டோர் வந்து நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா ஸ்டோர் சென்னையில ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. எங்க ஸ்டோர்ல வந்து பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. நாங்க வாரத்துல ஏழு நாளும் திறந்திருக்கோம். Ten A M to eight thirty P M. நீங்க ஸ்டோருக்கு வந்து இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நாங்க கிட்டத்தட்ட நாற்பது கண்ட்ரிஸ் கொரியர் பண்றோம். எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு போனீங்கன்னா எங்க குர்தாஸ், குர்த்திஸ் எல்லா ப்ராடக்ட்டும் ஆன்லைன்ல இருக்கும். நீங்க எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் மூணு ப்ராடக்ட் வாங்கினா நாலாவது ப்ராடக்ட் ஃப்ரீ. நீங்க யூஸ் பண்ண வேண்டிய கோட் வந்து அவிஷ்யா ஒன். உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை நானே ஆன்லைன் வாங்கிக்கிறேன்னா எல்லா ப்ராடக்ட்டையும் கார்ட்டில் ஆட் பண்ணிட்டு அவிஷ்யா ஒன்ன்ற கோடை யூஸ் பண்ணுங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த ஆஃபர் அப்ளை ஆகிடும். நீங்கள் அப்புறம் இந்த ப்ராடக்ட்ஸும் உங்கள் வீட்லேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது, சைஸை பற்றி டவுட்டு, மெஷர்மெண்ட்ஸை பற்றி டவுட்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு இதெல்லாம் போக வேணாம், நேராக வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா எங்கள் WhatsApp number seven three zero five seven double seven two nine one. எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு I want more information, அந்த உங்களுக்கு என்ன எந்த ப்ராடக்ட் வாங்கணும், குர்தா வாங்கணுமோ குர்த்தி வாங்கணுமோ எது வாங்கினாலும் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, நான் இதில் காமிக்காத ப்ராடக்ட்ஸு ஸ்கர்ட்ஸு, எங்கள் அவிஷாவில் ஒரு ஸ்கர்ட் கலெக்ஷன் இருக்குது, அதுலேயும் ஆஃபர் இருக்குது. இக்கத் ப்ளவுசஸ் இருக்குது பாருங்க, நான் அந்த ப்ளவுசஸ் இது வரைக்கும் காமிக்கல உங்களுக்கு. அழகான இக்கத் ப்ளவுசஸ் இருக்குது, இதுலேயும் ஆஃபர் இருக்குது. இதில் காமிக்காத ரேஞ்ச் அவிஷாவில் ஸ்கர்ட்ஸ் இருக்குது, எங்கள் கஃப்தான்ஸ் இருக்குது. அதில் இல்லாமல் எனி விமென்ஸ் ரெடி, எந்த விமென்ஸ் ரெடிமேட் அவிஷாவில் இருந்தாலும் இந்த ஆஃபர் இருக்குது. அதனால இந்த ஆஃபர் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆஃபர், இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இந்த மாதம் thanks giving ஆஃபர்னா இந்த மாதம் நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் வேலிடாக இருக்கும். அதனால நீங்கள் கடைக்கு வந்து ஆன்லைனும் தயவு செஞ்சு இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் தினம் ஒரு வீடியோட வருவோம். நன்றி. நான் அவிஷ்யாவில் ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.